அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் முதல் தகவல் அறிக்கை தொடர்பாக காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் சரமாரி கேள்விகளை எழுப்பியுள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கை நேற்று தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த சென்னை உயர்நீதிமன்றம் முதல் தகவல் அறிக்கை கசிந்தது எப்படி, அதற்கு யார் பொறுப்பு என கேள்வி எழுப்பினர். இது தொடர்பாக விரிவான அறிக்கை தாக்கல் செய்யுமாறும் நீதிபதிகள் ஆணையிட்டனர். இந்நிலையில் இந்த வழக்கு தொடர்பான விசாரணை அறிக்கையை காவல்துறையினர் இன்று தாக்கல் செய்தனர். இதனையடுத்து வழக்கு விசாரணை தொடங்கியது. அப்போது முதல் தகவல் அறிக்கை வெளியானதற்கு தொழில்நுட்ப கோளாறே காரணம் என உள்துறை செயலாளர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. முதல் தகவல் அறிக்கையை காவல்துறையினர் வெளியிடவில்லை என அரசு தலைமை வழக்குரைஞர் தெரிவித்தார். காவல்துறை தரப்பில் முதல் தகவல் அறிக்கை கசியவில்லை என எப்படி உறுதியாக கூற முடியும் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். முதல் தகவல் அறிக்கையை யாரெல்லாம் பதிவிறக்கம் செய்தார்கள் என கண்டுபிடிக்க வசதி உள்ள நிலையில் ஏன் குற்றவாளியை இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும் அவர்கள் வினவினர். பாதிக்கப்பட்ட மாணவி மீது குறை கூறும் வகையில் முதல் தகவல் அறிக்கை உள்ளதாக சாடிய நீதிபதிகள் புகார் அளிப்பதற்கு காவல் நிலையத்திற்கு மக்கள் வருவதற்கே பயப்படும் நிலைதான் தற்போது உள்ளது என்றும் அதிருப்தி தெரிவித்தனர். தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் குறித்து விசாரிக்க சிறப்பு குழுவை அமைக்க நீதிபதிகள் ஆணையிட்டனர். முதல் தகவல் அறிக்கை கண்ணியமான வார்த்தைகளுடன் இருக்க வேண்டும் என்ற நீதிபதிகள் முதல் தகவல் அறிக்கையை வெளியிட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அறிவுறுத்தினர். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு இடைக்கால நிவாரணமாக 25 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும். மாணவி அண்ணா பல்கலைக்கழகத்திலேயே படிப்பை தொடர்வதை உறுதி செய்ய வேண்டும். மாணவியின் முழு கல்வி செலவையும் பல்கலைக்கழகமே ஏற்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் ஆணையிட்டனர்.